ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் உன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டேன். சுப செய்தி, மங்களகரமான செய்தி கொண்டு வந்துள்ளேன். தவற விட்டு விடாதே. இது முருகப்பெருமானின் கட்டளை, உத்தரவு. நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் மட்டும் வெற்றியடைய முடியவில்லை? அதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன தெரியுமா? மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே தான் முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் அதில் கற்ற பாடத்தை உற்சாகத்துடன் நீ நினைத்து செயல்களை தொடங்கு. எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது. காலக்கெடுவே இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். உனக்கான காலக்கெடுவை நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலைகளை தொடங்கு. நீ எடுக்கும் முயற்சிகளிலும் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்று நீ செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான மனப்பக்குவமும் தான் வெற்றிக்கான வழி. ஆகவே மனதை அமைதியாக்கி உன் கண்களை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். இங்கு யாருக்கும் யாரும் எதுவும் நிரந்தரம் இல்லை. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாம் ஒரு நாள் திரும்பவும் வந்த வழியே சென்றுவிடத்தான் செய்யும். ஆகவே எதிர்காலத்தின் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை உன் மனதில் அழகாக கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உன் சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்வது என்று உன் மனம் நினைக்கும் அளவில்லாத எண்ணத்தை இந்த முருகப்பெருமான் நன்கு அறிவேன். நீ நிறைய நல்லது செய்ய நினைக்கிறாய், நல்ல வழியில் செல்கிறாய். ஆனால் உனக்கு ஆகாதவர்கள், எதிரிகள், பொறாமைப்படுபவர்கள், முக்கியமாக உன்னை அழ வைப்பவர்கள் தடைக்கற்களாக உள்ளார்கள்.
அதற்காக வருத்தப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், அழுக வேண்டாம். அவர்களின் ஆட்டத்தை எல்லாம் எப்படி அடக்க வேண்டும் என்று இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ என்னுடைய செல்ல பிள்ளை. நீ சகல ஐஸ்வர்யத்துடன் நிம்மதியான நல்ல வாழ்க்கையை வாழ இந்த முருகப்பெருமான் உனக்காக ஆசீர்வதிப்பேன். நிச்சயமாக நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. இந்த முருகப்பெருமான் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். ஆகவே உன் வாழ்வில் தடைகற்கள் எல்லாம் படிகற்களாக மாற்றிவிட்டேன். இனிமேல் உனக்கு வெற்றி மேல் வெற்றிதான். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே வந்து கொண்டுதான் இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லது நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்லமே. உன்னோடு நான் இருப்பதை உணரும் காலமும் வரும். உன்னை அவமதிப்போரை கண்டு விரக்தி அடையாதே ஒருபோதும். நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமான சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத சொல்லும் இல்லை, செயலும் இல்லை. நம்பிக்கையோடு போராடு, வெற்றி நிச்சயம் உனக்கானது. அதேபோல் எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராட தைரியத்தோடு இருக்க வேண்டும். அனைத்து நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உனக்கு ஏற்படும் நிராகரிப்புகளை எண்ணி மனம் உடைந்து போகக்கூடாது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றாலே இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறார் என்றுதானே அர்த்தம். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நீ பலருக்கு செய்யும் உதவியை சொல்லி சொல்லி காட்டாதே. அதே மாதிரி அந்த பழக்கம், சொல்லி காட்டும் பழக்கம் இருந்தால் யாருக்கும் உதவி செய்யாதே. இன்று நீ சிரித்துக்கொண்டே பிறரை இகழ்ந்து பேசி கொண்டிருக்கலாம், ஆனால் அதுவே உன் மீது வட்டியும் முதலுமாக திருப்பப்படும் என்பதை நினைவில் கொள். துன்பங்கள் வரும் நேரத்தில் அதை ஒதுக்கிவிட்டு எப்போதும் நீ சிரித்து கொண்டே இரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ ஆழப் பிறந்தவன் அல்ல, மன்னிக்க வேண்டும், நீ அழப் பிறந்தவன் அல்ல, ஆழப் பிறந்தவன். ஆகவே நீ நீயாக இரு. நல்லதை மட்டும் செய், நல்லதையே செய். உனக்கு மட்டும் நல்லதே தான் கிடைக்கும். நல்ல வழியிலேயே இடைவிடாது செல். உனக்கானது நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தில் உனக்கான பல வெற்றி கனிகள் உனக்காக கையில் கிடைக்க காத்திருக்கிறது. நிச்சயமாக அவை எல்லாம் உன் கையில் கிடைக்கும். ஆகவே உன் மனம் எப்பொழுதும் தடுமாறி அலைவாய்ந்து கொண்டிருக்கிறது. எப்போதும் உன் மனம் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருந்தால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும். ஆகவே மனதை அடக்க வேண்டும் என்றால் முழுமையாக எண்ணங்கள் சிந்தனைகளை கடந்து போகட்டும் என்று விட்டுவிடு. கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவது போல மனதில் இருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றியும் வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடி வரை நீடிக்கும். அதையே நீ பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்காகும். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் கோபத்தை கட்டுப்படுத்தி கண்களை மூடி மௌனமாக இருக்க பழகிக்கொள். இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைபட்டு விடும் என்பது முன்னோர்கள் கருத்து. இதை பின்பற்றிப்பார். எதன் மீதாவது ஆசைப்படுதல் இருந்தால் எண்ணம் அலைபாயும். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு இதை பின்பற்று. எல்லாம் நாளடைவில் சரியாகிவிடும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் இனி வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். சில விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனால் தப்பாக கிடைக்காது. நம்பிக்கையோடு இரு. நீ இழந்ததை எல்லாம் கிடைக்கப் போகிறது. அதை அனுபவிக்க தயாராக காத்து கொண்டிரு. தோற்று போய்விட்டோமே என்ற மனம் குறுகிய நிலைக்கு எப்போதும் செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது எல்லாம் சகஜம்தான். ஆகவே எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன் எல்லா முயற்சிகளிலும் உன் முருகப்பெருமான் நான் உன் கூடவே தான் இருப்பேன். இன்று உனக்கு இருக்கும் வாழ்க்கையும் இதற்கு முன் இருந்த வாழ்க்கையும் எப்போதும் எந்த சூழலிலும் நீ மறக்கக்கூடாது. உதவி தேவைப்படுபவர்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காமல் போய் உதவு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளாதே. கர்மத்தையும் கர்வத்தையும் விட்டுவிடு. உன் முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நட. நிச்சயம் உனக்கு கஷ்டம் வந்த சுவடு தெரியாமல் போய்விடும். எதை நீ இழப்பு என நினைக்கிறாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.